ஜெகதீஸ்வரன், இந்த வெற்றி பல விஷயங்களை சுட்டி காட்டிருக்குன்னு சொல்கிறப்போ ஒரு பிரம்மாண்ட வெற்றி ஒரு கட்சியை கொடுத்துருக்கு, ஒரு படுதோல்வியை ஒரு கூட்டணிக்கு கொடுத்துருக்கு. பெரும் மாற்றத்தை கொடுப்பேன்னு சொன்ன பிரசாந்த் கிஷோருக்கு படுதோல்வியை கொடுத்துருக்கு. பல இடங்களில் நோட்டாவுக்கும் கீழே ஜன்சுராஜ் வாக்கு பெற்றுக்கதையும் பார்க்க முடிகிறது. கடந்த தேர்தலில் ஒரு இடத்துல வெற்றி பெற்ற சிராக் பாஸ்வான் இன்றைக்கு 20 இடங்களுக்கு மேலே வெற்றி அப்படிங்கிறத வெற்றிக்கான முன்னிலை இருக்கிறத பார்க்க முடிகிறது. அதே போல் ஓவைசி மீண்டும் 5 இடங்களில் காங்கிரஸை விட கூடுதல் இடங்களில் அவர் முன்னிலையில் இருக்கிறார் என்பதெல்லாம் பார்க்க முடிகிறது. இப்படி ஒரு முடிவு வருவதற்கான காரணம் என்ன? 200 இடங்களுக்கு மேலே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றியை எது கொடுக்குது?
இப்போ நீங்கள் பிரசாந்த் கிஷோர்லேருந்து ஆரம்பிச்சிங்க. prashantkishor கடைசியாக வருவோம், அவர் ஒன்றும் அவசரம் இல்லை. நான் பொதுவாக பார்க்குறதுல ஃபஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரென்ஸ், இன்றைக்கி இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு 10% டிஃப்ரென்ஸ் வருது. நீங்கள் NDA கூட்டணிக்கும் இங்கே வந்து ஆர்ஜேடி மகா கத்பந்தன் கூட்டணிக்கும் அந்த வித்தியாசம் வருது.
2020 அப்படி இல்லை,
2020லேருந்து 2025க்கு பார்க்கும்பொழுது எங்கேருந்து அந்த 10% வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2020ல் நீங்கள் சொன்ன சிராக் பாஸ்வான் அவர்கள் வந்து தனிச்சு நிற்கிறார். தனிச்சு நிற்கிற மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்றாரு, Nitish Kumar எங்கெல்லாம் கேண்டிடேட் போட்டிருக்காரோ அதை எதிர்த்து கேண்டிடேட் போடு. BJP கூட எனக்கு பெரிய தகராறு இல்லை, ஆனால் Nitish Kumar ஐ தோற்கடிக்கணுங்கிறது என்னுடைய முக்கியமான வேலை. இப்போ போன வாட்டியுமே கூட பாஜக தான் வந்து அந்த கூட்டணியில் அதிகமான தொகுதியில் வென்றிருந்தாங்க. Nitish Kumar 43, 45 தான் ஜெயிக்கிறார். ஸோ சிராக் பாஸ்வான் ஒரு பெரிய இம்பாக்ட் அங்கே ஏற்படுத்துறார். இந்த முறை அந்த சிராக் பாஸ்வானுக்கு இந்த முறையும் வந்து எங்கே போகலாம் அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும் பொழுது பிரதமர் என்ன பண்றாரு, இல்லை சிராக் பாஸ்வான் இந்த, ஏன்னா அவருக்கு வந்து அந்த எம்ஓஎஸ் கொடுத்த பிறகு இந்த NDA தான் இருக்காரு. பட் ஸ்டில் வந்து பீகார் தேர்தலில் வரலாமா வேண்டாமான்னு இருக்கும் பொழுது பாஜக அணுகிறாங்க, அணுகி உள்ள வந்துருங்கன்னு சொல்லி சொல்றது மட்டும் இல்லாமல் கூடுதலான தொகுதியிலும் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் இன்னைக்கு வாங்கியிருக்கிற வாக்கு சதவீதம் 5.5. ஸோ அந்த 10% பெரும்பாலான வாக்குகள் ஆமாம் தனியாக தனிச்சு
முன்னாடி 6% வாங்கியிருந்தார். 130 இடங்களை போட்டிட்டு ஒரு இடம் வெற்றி பெற்றிருந்தாலும் 6%.
தனிச்சு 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 வாங்கியிருந்தார்.
நாம் தனிச்சு
இந்த கூட்டணிக்குள்ள வரும்பொழுது ஸ்ட்ரைக் ரேட்டும் இம்ப்ரூவ் ஆகுது. கிட்டத்தட்ட 20, 19, 20 இடங்கள் போறாரு. அதே நேரத்தில் நம்மளோட வாக்கு சதவீதத்தில் 5.5 கான்ட்ரிபியூட் பண்ணுறது மூலியமாக அந்த 10% 5.5 வந்துருச்சு. இது இல்லாமல் பாஜகவோட ஓட் பர்சன்டேஜ் ஒரு 1.5 ஏறுது, ஜேடியோட ஓட் பர்சன்டேஜ் ஒரு 3% ஏறுது. இதற்கான காரணங்கள் என்ன? ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா seat sharing formula. Seat sharing formula வரும்போது ஜேடியூ கூட கேட்பாங்களா, பாஜக கூட கேட்பாங்களா, யார் பிரதமர் யார் முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார்னு பல கேள்விகளாக இருக்குது. ஆனால் ரொம்ப க்ளீனாக என்ன பண்ணுறாங்க, நீ ஒரு 101, நீ ஒரு 101, சிராக் பாஸ்வானுக்கு இத்தனை, ஹெச்எம்எஸ்க்கு இத்தனை அப்படிங்கிறத க்ளீனாக முடிக்கிறாங்க. அதில் ஹெச்எம்எஸ் போட்ட கட்சிகள் எங்களுக்கு கூடுதலாக கொடுங்க, இல்லை எவ்வளோ கொடுக்கணும், எல்லாரும் உட்காந்து வெளிப்படையாக பேசுகிறாங்க. சீட் ஷேரிங் ஃபார்முலா எந்த சிக்கலும் வரக்கூடாது, நமக்குள்ள நான் என்னோட கேண்டிடேட் நீ போடுறது அந்த மாதிரி வேலைகள் பண்ணாது. இப்படியே நீங்கள் பாகத் பந்தன் கூட்டணிக்கு வாங்க. இப்போ இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்கள சேர்த்துக்கலாமா? எதுக்கு சேர்க்கணும்? ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா எங்களுக்கு 12 சீட்டு கொடுங்க. 12 சீட்டு கொடுக்காட்டியும் அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு 4 சீட்டு கொடுத்தாவது இருந்துக்கலாம். நீங்கள் ஆனால் என்ன பண்ணுறாங்க, 12 சீட்டு முடியாதுங்க. அவங்க வந்து நான் இண்டிபெண்டாக ஒரு 6 இடத்துல நிற்கலாம்னு சொல்கிற ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஒரு சமயத்தில் இல்லை வேண்டாங்க நாங்கள் விலகுறோம், எனக்கு இன்னைக்கு அவங்க பேட்டி கொடுக்குறாங்க. இந்த கூட்டணியை மதிக்க தெரியாத காங்கிரஸ் வேறு என்ன பண்ணும், அப்படி தான் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆம் ஆத்மி உங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிறாங்களா, அப்போ என்ன பண்ணுறாங்க, ஆம் ஆத்மி நீங்கள் வரீங்களா, வேறு சில கட்சிகள் யார் வருவாங்க அப்படிங்கிறத பேசி சீட் ஷேரிங் ஃபார்முலா பண்ணுறாங்க. 12 இடத்துல அவங்க வந்து ஒருத்தர் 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 ஆர்ஜேடி எதிர்த்து காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எதிர்த்து காங்கிரஸ், கேட்டால் ஃப்ரெண்ட்லி ஃபைட். நீங்கள் வந்து ஒரு கூட்டணியை வீழ்த்தணுன்ட்டு வியூகம் வகுக்கும் பொழுது நாங்கள் ஒரு 12 இடத்துல நாங்கள் சும்மா அப்படியே அடிச்சுக்குவோம்ப்பா, அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்குவோம்ப்பா, அது ஒன்று. போய் மனு தாக்கல் பண்ணுறாங்க. ஆர்ஜேடியோடைய ஒரு வேட்பாளரோட மனு வந்து ரிஜெக்ட் ஆகுது. முதல் முதல்ல ரிஜெக்ட் ஆகுது. நீங்கள் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்க கட்சியில் வந்து போன வாட்டி இந்த விஐபி கட்சி வந்து NDA கூட்டணி வந்து இங்கே வந்துருச்சு. அந்த NDA கூட்டம் அவங்க வந்து 12 சீட்டை நிற்கிறாங்க. 3 இடத்துல அவங்களோட நாமினேஷன் ரிஜெக்ட் ஆகுது. 3 இடத்துல நம்ம டம்மி கேண்டிடேட்ஸ் கூட ஏன் போடல நமக்கு தெரியல. அதனால் அந்த 3 இடத்துல ஆள் இல்லாமல் இண்டிபெண்டன்ட்க்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். நீங்கள் ஸோ ஆரம்பிக்கும் அந்த போட்டியை ஃபைட் ஆரம்பிக்கும் போது 243ல் ஃபைட் ஆரம்பிக்காமல் 239 ஆரம்பிக்கிறாங்க. ஸோ சீட் ஷேரிங் ஃபார்முலா ஏற்கனவே 12 இடத்துல ஃபைட்டு. நாங்கள் எல்லா இந்தியா கூட்டணியில் இருக்க எல்லா கட்சியிலும் நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம். ஸோ இங்கேயும் அங்கேயும் ஒரு பெரிய வித்தியாசம். எந்த டிஃபரன்சஸ் இருந்தாலும் இந்த ரூமுக்குள்ளே உட்கார்ந்து பேசி முடிச்சுக்குவோம். அவங்க ஒரு பாயிண்ட் நல்லா கரெக்டான பாயிண்ட் சொன்னாங்க. தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சர் வேட்பாளர்னு கம்யூனிஸ்ட் ஏற்றுக்கிறாங்க, மற்ற கட்சிகள் ஏற்றுக்கிறாங்க. ஆனால் காங்கிரஸ் கடைசி வரைக்கும் மௌனமாக இருக்கிறாங்க. என்னங்க அவசரம், பார்த்துக்கலாம். கடைசி நேரத்தில் தான் வந்து இதை ஏற்றுக்கிறாங்க. rahulgandhi யும் தேஜஸ்வி யாதவும் ஒரே ஒரு ஷோ மட்டும்தான் 2 பேர் சேர்ந்து இணைந்து ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்றாங்க. அதற்கு பிறகு 2 பேரும் சேர்ந்து இணைந்து பிரச்சாரத்தை மேற்கொள்ளலாம். நீங்கள் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கூட்டணி கட்சின்னு சொல்லி சொல்றீங்க. போன வாட்டி இன்னொன்று இந்த சீட் ஷேரிங் ஃபார்முலாலேயே போன வாட்டி காங்கிரஸ்க்கு 60 சீட் வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். 60 சீட் வாங்கி 19 சீட். அப்பொழுது எல்லாரும் என்ன சொன்னாங்க, எப்பா நீங்கள் ஒழுங்காக தேஜஸ்வி யாதவ்ட்ட அதிகமான சீட்ஸ் கொடுத்திருந்தாலும் இல்லை போன வாட்டி, ஆமாம் போன வாட்டி 70 வச்சுக்கோங்களேன்.
இல்லை கூடுதல் 70 சீட்டுக்கு மேலே நின்னாங்க போன வாட்டி. இப்போ 61.
அந்த 70ல் 19 தான் ஜெயிக்கிறாங்க. அப்போ ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப போரா இருக்குது. கம்யூனிஸ்ட்டுக்கு பெட்டரான ஸ்ட்ரைக் ரேட் இருக்குது. சிபிஐ, சிபிஎம், சிபிஎம் எல்லாம் அதிகமாக இருக்காங்க, அவங்களுக்கு கூட கொடுத்துருக்கலாம். இப்போ காங்கிரஸ்னால தான் இது தோல்வி கிடைச்சதுன்னு போன வாட்டி ஒரு விமர்சனம் வந்த பிறகும் இந்த முறை தேஜஸ் என்ன சொல்றாரு, 48 சீட் நம்ம கொடுக்கலாம், 48 சீட்டு முடியாதுன்னு சொல்லிட்டு லாலு பிரசாத் யாதவ்கிட்ட போய் பஞ்சாயத்தை வச்சு மறுபடியும் எங்களுக்கு 61 சீட்டு கொடுங்கன்னு சொல்லி இதில் எத்தனை சீட்டு ஜெயிக்கிறீங்க கடைசியாக 1 அல்லது 2. இதற்கு எதுக்காக இவ்வளோ நீங்கள் என்டிஏல இருக்கிற அந்த பார்ட்னர்ஸ் நமக்கு எங்கே ஸ்ட்ரென்த் இருக்கோ அந்த இடத்துல நிற்கலாம். ஓகே, ஜேடியூக்கான ஸ்ட்ரென்த் இந்த இடத்துல இருக்குது, பாஜகக்கான ஸ்ட்ரென்த் இங்கே இருக்குது, நீங்கள் 101 நாங்கள் சூஸ் பண்ணுறோம், ஏன் 101 நீ சூஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக எந்தெந்த இடத்துல யார் நிற்கணுங்கிற அந்த சீட் ஷேரிங் ஃபார்முலாவில் இவ்வளோ கீனாக ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் இந்தியா கூட்டணி அந்த இடத்துலயே அந்த தோல்வியை ஆரம்பிக்குது. அடுத்த இப்போ கூட நீங்கள் பிரதமர் பேசுறதை பேசுறாங்க, எனக்கு முழுமையாக நம்ம ஹிந்தி தெரியாது நம்ம, ஆனால் ஜங்கிள் ராஜன் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அது இன்னைக்கு அமித்ஷா அவர்களும் பயன்படுத்தியிருக்கார். இதை காட்டாட்சி பயங்கரமாக பயன்படுத்தப்பட்டது.
பிரச்சாரத்திலும் அது காட்டாட்சி,
காட்டாட்சி காட்டாட்சி. இந்த காட்டாட்சிங்கிறது உண்மையான்னு கேட்டீங்கன்னா ஆமாம், நீங்கள் இன்னைக்கு வரைக்குமே தமிழ்நாட்டு மக்கள் இல்லை தமிழ்நாட்டு தலைவர்களே பீகாரில் ரொம்ப பின்தங்கிய மாநிலம் இல்லை, பீகார் ரொம்ப அதற்கு முக்கியமான காரணம் அந்த காட்டாட்சி இருந்ததான். நீங்கள் லாலு பிரசாத் யாதவ் ஆட்சி காலத்தில் நீங்கள் வந்து கன் கல்ச்சர் இருந்துச்சு, ரொம்ப சாதாரணமாக பஸ்ஸில் கன்ஸ் எடுத்துகிட்டு போவாங்க, ரவுடிசம் இருந்துச்சு, குண்டாயிசம் இருந்துச்சு, லான் ஆர்டரில் அவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது, எல்லாமே இருந்த ஒரு மாநிலமாகத்தான் இருந்தது, ஊழலும் இருந்தது.
ஊழலும் இருந்துச்சு.
ஸோ அப்படிப்பட்ட ஆட்சி தான். நீங்கள் அதே நேரத்தில் அப்போ ஒட்டுமொத்தமாக பீகார் அப்படியே கிடையாது. நீங்கள் பீகார் ரெண்டு குரூப் பார்க்கலாம். ஒன்று, அங்கிருந்தால் அதிகமான ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸும் வருவாங்க. இன்றைக்கி நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸாக இருக்கலாம், பல மாநிலங்களுக்கு ஒரு செக்டார் அப்படியே படித்து மேலே போயிடும், இன்னொரு செக்டார் அப்படியே படிக்காமல் நாசமாக போகும். இது நடக்கும், அதிகமாக இருப்பாங்க, அதிகமாக.
ரயில்வே போன்ற மத்திய அரசு பணிகள்லையும் அதிக பேர் இருப்பாங்க.
ஆனால் இன்னொரு குரூப் என்ன கேட்டிங்கன்னா நேராக வந்து இந்த கன் கலாச்சாரம், ரவுடிசம், குண்டாசம் அப்படி போயிடும். அப்படி இருந்த ஊரில் வந்து இன்னைக்கும் அந்த காட்டாட்சிக்கான அந்த அதை ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறாங்கன்னா, நீங்கள் லாலு பிரசாத் ஆட்சி காலம், ரப்ரி தேவி அவரோட ஆட்சி காலம் எப்படி இருந்தது அப்படிங்கிறது கண் கூட தெரியும். ரொம்ப எளிமையாக சொல்லணும் வச்சுக்கோங்களேன். இப்போ தமிழ் சினிமாக்களில் வந்து லாலு பிரசாத் யாதவ் மாதிரி ஒருத்தர் பார்த்தா லாலு பிரசாத் தான் மாட்டத்தினோட ஊழல் பால் இன்னைக்கு நம்ம கனெக்ட் ஆகும். அது சரியா தப்பா, அது தண்டிக்கப்பட்டார், அதெல்லாம் வேறு விஷயம். பட் அந்த நெரேட்டிவாக நீங்கள் வந்து ஊழல் புரிந்த ஒரு நபர். ஸோ அதை வந்து அவங்க ரீவோக் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் காஸ்ட் கோalition இன்னைக்கு வந்து எதன் அடிப்படையில் இவங்க வந்து காங்கிரஸும் ஆர்ஜேடியும் சேர்றாங்கன்னா, எங்களுக்கு வந்து முஸ்லீம்ஸ், யாதவ்ஸ் இந்த ரெண்டு பேருடைய வாக்குகள் எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Nitish Kumar என்ன பண்றாரு, EBCs, extremely backward classes, Kurmis, நான் யாதவ்ஸ், இவங்களோட வாக்குகளை அவர் வந்து பெறுவதற்கான வேலைகள் நடத்தி பார்க்குறார். இது கிட்ட
இன்னொன்று சொன்னாங்க, அவங்களும் ஒரு எம்ஒய்யை பயன்படுத்துகிறாங்க.
ஆமா ஆமா
அதாவது யுவா அண்டு பெண்களையும்
பெண்கள், ஆமாம், அது அடுத்து வருவோம். ஸோ இது கிட்டத்தட்ட 36%. ஸோ இந்த வாக்குகளை வந்து பெறுவதற்கு Nitish Kumar என்ன வேலை செய்யணுமோ அந்த காஸ்ட் கோalitionலையும் ரொம்ப தெளிவாக வேலை பார்க்குறார். நீங்கள் அடுத்து சொன்ன விமன் ஓட்டர்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐஆரால் அதிகமாக பாதிக்கப்பட்டதாக சொல்பவர் பெண்கள். நான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான் சொல்கிறேன். நீங்கள் 2020 ஜெண்டர் ரேஷியோவில் பார்க்கும்பொழுது 907 பெண்கள் வாக்களிக்கிறாங்க. இது வந்து 890 மாறுது. Which means பெண்களுடைய வாக்குகள் தான் அதிகமாக பறிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற ஒரு விமர்சனம், ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் அதிகமாக வாக்களிக்க வந்தவர்களும் பெண்கள் தான். ஏன் ஒரு காரணம், நான் இது ஏன் முதல்ல நீக்கப்பட்டதுன்னு காரணம் சொல்றாங்கன்னா, நிறைய பேர் திருமணமாயிருக்கும், திருமணமான பிறகு அந்த இடத்துல இருந்து வீட்டுக்காரர் வேற இடத்துக்கு போயிருப்பாங்க, அதனால ரிஜெக்ட் ஆனிச்சு அப்படிங்கிறது ஒரு காரணமாக சொல்றாங்க.
இன்னொரு
ஏன் வந்தாங்கன்னா ஒரு காரணம் நான் என்ன யோசிக்கிறேன்னா, இந்த முறை நீங்கள் வாக்களிக்க தவறினால் அடுத்த முறை உங்க பேர் இருக்கா இல்லைன்னு தெரியாமல் போயிடும், பட்டியல் நீக்க கூட படலாம். ஸோ அந்த ஒரு பயத்தினால் கூட வாக்களிக்கலாம். ஆனால் வாக்களிக்க வந்தவர்கள் ஏன் என்டிஏக்கு வாக்களிச்சாங்க, ஏன் மகாகத்பந்தன் வாக்களிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா, அதற்கு நீங்க இந்த இவர் சொன்னார் இல்லையா, இப்போ அந்த மாதிரி 10,000 ரூபாய் இந்த ஸ்கீம்ங்கிறது மிக முக்கியமான ஒரு இருந்திருக்கும். நீங்கள் வந்து இப்போ தேசிய அதை ப்ராமிஸ் பண்ணுறாரு, நான் 2500 கொடுக்குறேன், 3000 கொடுக்குறேன், என்ன இருந்தாலும் நீங்கள் வந்து இது நடக்குமா நடக்காதாங்கிறது வந்து இன்னைக்கு கையில் பார்த்துட்டோம், இது வருஷம் வருஷம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கும்போது அந்த விமன் வந்து அதிகமான வாக்குகளை என்டிஏக்கு செலுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான காரணமும் இருக்குது. கடைசியாக நிதிஷ் ஃபேக்டர். Nitish Kumar வந்து ஆரம்பத்தில் இந்த மகாகத்பந்தன் கூட என்ன சொல்றாங்கன்னா, அவர் ரொம்ப வயசாயிருச்சுங்க, அவர் ரொம்ப ஸ்டேபிளாக இல்லைங்க, அவர் வந்து எப்படி நிற்பார் அப்படின்னு பார்க்கும்பொழுது 30ஆம் தேதி இல்லை 31ஆம் தேதி ஒரு ரோட் ஷோக்கு Nitish Kumar பிளான் பண்ணார். கடுமையான மழை, அவர் ஹெலிகாப்டரில் போக முடியல, அவர் ஹெலிகாப்டரில் விட்டுட்டு ரோட் ஷோ நடத்தி காட்டுறார். அன்னைக்கு ஒரு நாள் முழுக்க காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் என்னால் வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்ள முடியும்னு ப்ரூவ் பண்ணி காமிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் முன்னாடி பேசுன மாதிரி லாலு பிரசாத் யாதவ் ஆர்ஜேடி மேலே இருக்க பார்வை என்பது ஊழல் கட்சி, காட்டாட்சி, இதெல்லாம். Nitish Kumar மேலே நீங்கள் அந்த அரசு மேலே சில விமர்சனங்கள் இருக்கலாம், ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கலாம். ஆனால் Nitish Kumar என்ற தனி மனிதர் மேலே பெரிய இவர் வந்து ஊழல் செஞ்சுட்டாருங்க, இவர் வந்து சரியான நபர் இல்லை அப்படின்னு ஒரு நிதிஷ் தான் ஒரு ஏபிள் அட்மினிஸ்ட்ரேட்டராக இருக்கார், ரொம்ப காலமாக ஏபிள் அட்மினிஸ்ட்ரேட்டராக இருக்காரு.
ஒப்பீட்டளவில் பார்க்குறப்ப லாலுவா நிதிஷானா நிதிஷ் தாங்கிறத மக்கள் இப்போ தீர்மானிச்சிருக்காங்க. சரி, பேசுகிறேன்.
ஸோ அந்த ஃபேக்டர் பெருசாக, அதனால தான் ஜேடியூ பவுன்ஸ் பேக் பண்ணுறாங்க.
சரி,
நீங்கள் ஒரு பக்கம் சிராக் பாஸ்வான் இந்த கூட்டணிக்கு வந்துட்டாரு, அதே நேரத்தில் ஜேடியூ பவுன்ஸ் பேக் பண்ணுறாங்க அப்படின்னு.
இப்போ இந்த இடத்துல ஒரு வந்த கூட்டணிகளை அரவணைக்காமல் அந்த பெரியனன் தனத்தோடு நடந்து கொண்டது ஆர்ஜேடியா காங்கிரஸா?
ரெண்டு பேர் தாங்க, ரெண்டு பேர் தானே அது காரணம். நீங்க இன்னும் சொல்லப்போனா காங்கிரஸுக்கு தேசிய அளவில் ஒரு பொறுப்பு இருக்கு, ஆர்ஜேடிக்கு மாநில அளவில் பொறுப்பு இருக்குல்ல. நீங்க அல்டிமேட்டா தேஜஸ்வி யாதவ் தான் முதலமைச்சராகணும்னு நினைக்கிறார்களா? அப்ப என்ன சொல்லணும்? நம்ம எல்லாத்தையும் அனுசரிச்சு போகணும். நம்ம ஆப்வியஸ்லி நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லிட்டாங்க, இதுல எதுவும் எந்த மாற்றமும் வரப்போறது கிடையாது. நீங்க அப்போ
அதெல்லாம் தேர்தல் வாக்குப்பதிவுக்கு சில நாளுக்கு முன்பு தான் முதலமைச்சர் வேட்பாளங்கிறத அவங்க சொன்னாங்க.
சில நாட்களுக்கு முன்னாடி தான் நான் தான் சொல்றேன், நீ இதையே முதல்ல ரிசால்வ் பண்ணிருக்கணும்னு சொல்றேன்.
ஆமாம்,
நீ காங்கிரஸ் என்ன அவங்க முதலமைச்சர் வேட்பாளராக கொடுக்க போறாங்களா?
சரி,
இல்ல இல்ல. அப்ப ஆரம்பத்திலேயே எங்களுடைய சிஎம் ஏன்னா நீங்க ஒப்பீனியன் போல்ஸ்ல பாப்புலர் சிஎம் யாருன்னு வரும்போது தேஜஸ்வி யாதவுக்கு அதிகமான பெர்சன்டேஜ் வருது.
தேஜஸ்வி வாங்க. ஆமாம், ஆனால் அதை சரியாக பயன்படுத்திக்கல.
அதான அதை இந்தியா கூட்டணியே உணராம இருக்கிறாங்களே, அதை காங்கிரஸ் முதல்ல உணரணும் இல்லையா?
முதல்ல இருந்தே திட்டமிடல் சரியில்லை. சரி, பேசலாம் பேசலாம் பேசலாம்.
ஆமா.
ஜெகதீஸ்வரன், இப்போ பீகாரை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பெரும் கூட்டணியை எதிர்த்து பிரசாந்த் கிஷோருடைய ஜன்சுராஜ் நின்னாங்க. அவங்க தனிச்சு போட்டிட்டாங்க. ஒரு மாற்று நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் என்றெல்லாம் சொன்னாங்க. நிறைய திட்டங்களையும் முன் வச்சாங்க. அப்போ அது அவங்களும் ஒரு படுதோல்வியை சந்தித்திருக்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் தமிழக வெற்றி கழகத்திற்கு வியூகத்தை வகுத்து கொடுத்தார் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இப்போ தமிழ்நாட்டில் இதே போல் ஒரு கோரிக்கையை தான், முழக்கத்தை தான் விஜய் முன்வைக்கிறார். நாங்கள் வந்து இந்த ரெண்டு பெரும் கட்சிகளுக்கு மாற்றாக வந்திருக்கிற கட்சி மாற்று சக்தி என்றெல்லாம் சொல்கிறாங்க. 2026 நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பீகாரோட முடிவு பிரசாந்த் கிஷோருக்கு ஒன்றை சொல்லியிருக்கிறது. அதுதான் 2026 விஜய்க்கும் இங்கே ஏற்பட வாய்ப்பா?
முதல்ல வந்துங்க பிரசாந்த் கிஷோருடைய தோல்வியிலிருந்து நமக்கு தெளிவாக தெரியுது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்து நீங்கள் கட்சிகளுக்கு வேலை செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் பிரசாந்த் கிஷோருடைய ரெக்கார்ட் பார்க்கும்போது ஜெயிக்கக்கூடிய கட்சிகள் இல்லை ஏற்கனவே ஆட்சி அமைத்த கட்சிகளுக்கு போய் வேலை செய்யும் போது மம்தா பானர்ஜியாக இருக்கலாம், இல்லை ஒரு காலத்தில் பாஜகவாக இருக்கலாம், இல்லை ஜேடியூவாக இருக்கலாம், இல்லை திமுகவாக இருக்கலாம். ஏற்கனவே வென்ற கட்சிகள், ஆட்சி அமைத்த கட்சிகள், அந்த கட்சிக்கு நான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒருத்தர் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக வேலை பார்க்குறேன், அதுக்கு நான் வந்து பணம் வாங்குறேன், அது செய்ய முடியும். இங்கே வந்து ஆட்சி அமைக்க முடியாத அல்லது வந்து புதிதாக ஒரு கட்சி வருகிறது, எல்லாரும் தான் கேட்குறாங்க. ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கிறவங்க புதுசாக வந்திருக்கிற ஒரு கட்சியை நீங்கள் வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு வேலை செய்யுங்க, இல்லை அட்லீஸ்ட் ஒரு எம்எல்ஏ உருவாக்குங்க, ஒரு 10 எம்எல்ஏக்களை உருவாக்குங்க அப்படின்னா அந்த மாதிரி எந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படிங்கிறதே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஊரே மாத்திர வேலைங்கிறது இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இன்னைக்கு அன்னு சொல்ல சொல்லுவேன், இப்போ கலைஞர் இருந்தார், இல்லை ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க, அவங்க யாரும் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் வச்சுக்கலாம். இப்போ அவங்கள்ட்ட போய் சார் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்தாங்கன்னா என்ன எனக்கு தெரியாத அரசியலா நீ சொல்லிடுவா அப்படின்னு அவங்க கேட்டோம்.
இல்லை, அப்படி கூட இப்படி கூட எடுத்துக்கலாம். அவங்க அவங்க நம்பினாங்க. இப்போ இருக்கிற இங்கே உள்ள தலைவர்கள் தங்களை நம்பலன்னு கூட எடுத்துக்கலாம்.
நம்பல, உண்மை உண்மை உண்மை. அவங்க நம்பல. அவங்க என்ன, இவங்க தான் பெரிய கார்பரேட் கம்பெனிஸ்ட்டை பயங்கரமாக திறமை இருக்கிற மாதிரி இவங்க அல்டிமேட்டாக என்ன சொல்றாங்க, நீ போய் வேலை செய்ய, மக்களுக்காக வேலை செய்ய, இதை நீ இப்படி செய்ய அப்படி செய்ய, அதை ஆன்லைனில் நாங்கள் இப்படி ப்ரமோட் பண்ணி கொடுக்குறோம், மீடியாவில் இப்படி ப்ரமோட் பண்ணி கொடுக்குறோம், அந்த மாதிரி வேலைகள்.
சரி, அது பிரசாந்த் கிஷோருடைய இது வெளிப்பட்டு போச்சு.
அது பிரசாந்த் கிஷோர். ஸோ பிரசாந்த் கிஷோர் அவர் சொன்னது, நானே 80 சீட்டுக்கு மேலே ஜெயிப்பேன். அவருக்கு வந்து ஆனால் ஜெயிக்க மாட்டார் தெரிஞ்ச காரணத்தை அவரே அந்த போட்டி விட்டு விலகிட்டார். நான் நிற்கல, என் கட்சிக்காரங்க தான் நிற்பாங்கன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப தெளிவாக விலகிட்டார் அப்படின்னு பார்க்கிறோம்.
இல்லை, அவருடைய கணிப்பு இதுலேயுமே போச்சு.
விஜய் ஆமாம்
நான் 5 இடங்களில் குறைவாக பெறுவேன், அதிகபட்சமாக 120 இடங்களுக்கு மேலே பெறுவேன்.
அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஜேடியு 25 இடங்கள் கூட 25 கூட வராதுனாரு.
ஜேடி 20 45 இடங்களோ ஏதோ 25 இடங்கள் மேலே வந்தால் நான் வந்து கட்சியை கலைச்சிட்டு போயிடுவேன்னு சொல்லி சொன்னார்.
அப்போ அதுவும் நடக்கலை.
அவர் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
சரி,
விஜய்க்கு வந்து விஓ பலர் அவர் வரல. ஏன்னா அவர் அப்பயே கட்சி ஆரம்பிச்ச காரணத்தில் அவர் என்ன சொன்னார்னா, சில ஐடியாஸ் நான் சொல்லியிருக்கேன், பேசியிருக்கேன்.
ஆலோசனைகளை மட்டும்.
ஆனால் வெளியே வந்து பேட்டி கொடுக்கும்போது என்ன சொன்னார்னா, வித்தியாசமாக ஒன்று சொன்னார். அதிமுகவும் பாஜகவும் ஒன்றாக இணைந்து விட்டால் விஜய் வெற்றி பெற்று விடுவார் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு தெரியலன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அந்த கட்சிக்கு விஓ பலராக அவர் வேலை செய்யவில்லை.
அந்த கட்சியில் ஏற்கனவே ஒரு அறிவாளி வியூகப்பாளர் இருக்கிறதுனால அவர் இவர் காலி பண்ணி அனுப்பிச்சிட்டார். இல்லை இல்லை நீங்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அதனால இவர் ஜான் வந்து என்ன பண்றாருன்னா prashantkishor அனுப்பிட்டார்.
2-3 பேர் இருக்காங்க. யாரு?
இல்லை வேண்டாம், உங்களுக்கும் எங்களுக்கும் சரியா வராது, நீங்கள் அதனால கிளம்புங்கன்னு சொல்லிட்டார். prashantkishor அஃபீஷியலாக டிக்ளேர் பண்ணிட்டாரு, எனக்கும் டிவிகேக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டார். இப்போ விஜயோட ஃபேக்டர் வந்தீங்கன்னா நீங்கள் prashantkishor வந்து இன்னும் சொல்லப்போனால் prashantkishor கிட்டத்தட்ட 5000 கிலோமீட்டர் பாத யாத்திரைலாம் நடத்தினார். அவர் நிறைய ப்ராமிசஸ்லாம் பண்ணார், எலெக்ஷன் தேர்தல் மொழியில பேசினார். இப்போ நீங்கள் வந்து இந்த மதுவிலக்குங்கிறது ஆமாவா இல்லைன்னா ஸ்டாண்ட் எடுத்தார் விஜய். இந்த மாதிரி ஸ்டாண்ட் எடுத்து கொள்கை ரீதியாக சில விஷயங்கள் வச்சிருந்தாலும் அதெல்லாம் வெளிப்படுத்தாமே விஜய் இருக்காரு. பல விஷயங்களை பேசல, களத்துக்கே போகாத நபராக தான் விஜய் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது
சரி, அவருக்கே அப்படின்னா இவருக்கு இன்னும் மோசமாக இருக்குமா?
அல்ல. ஆனால் என்னன்னு கேட்டீங்கன்னா விஜய்கிட்ட ஒரு மாஸ் இருக்கு, விஜய்கிட்ட வந்து ஒரு பெரிய கூட்டம் இருக்கு, அவரோட ரசிகர்களாக இருப்பவர்கள் வாக்காளர்களாக மாற அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் நீங்க சொல்ற மாதிரி 2020 நான் தான் ஆட்சி அமைப்பேன் விஜய் சொல்றாரு இல்லையா, அந்த அளவிற்கு விஜய்க்கு ஒரு கூட்டம் இருக்கான்னு நிச்சயமாக கிடையாது.
இல்லை, இன்னொரு வெளிப்படையான கேள்வினா, சிராக் பாஸ்வான் எடுத்த அந்த முடிவை இங்கே விஜய் எடுத்தால் அவருக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை பவன் கல்யாண் போன்ற ஒரு முடிவை எடுத்தால் அவருக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, அதுல ஒரு சிக்கல் இருக்குங்க. நீங்க NDA சொல்லப்போனா பாஜக கொள்கை எதிரி டிக்ளேர் பண்றாரு விஜய். கொள்கை எதிரியாக இருப்பவர்கள் நீங்க அரசியல் எதிரிக்கும் கொள்கை எதிரிக்கும் வேறுபாடுன்னு கேட்டீங்கன்னா,
ஏன்னா Nitish Kumar ஐ கடுமையான விமர்சனம் தான் சிராக் பாஸ்வான் பண்ணார்.
ஆமா ஆமா
அப்போ இணைந்தார். இப்போ இணையிறப்ப வெற்றி தானே அப்படிங்கிற அந்த முடிவுக்கு வாய்ப்பு இருக்கான்னு
இல்லைங்க, நீங்க பீகார் போன்ற மாநிலங்கள் இல்லை சொன்னா தமிழ்நாட்டை தாண்டி பல மாநிலங்களும் தேசிய அரசியல் வலுவாக இருக்கிறது. தமிழ்நாட்டை தேசிய அரசியல்ங்கிறது இல்லை. ஸோ அதனால இன்னைக்கு பாஜக காங்கிரஸோட எந்த நிலைமையில இருக்கிறாங்கிற பார்க்குறோம். நீங்க விஜய் வந்து அந்த மாதிரி காம்ப்ரமைஸ் நான் சொல்றேன், ஒரு போவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொள்கை எதிரின்னு சொன்னா அந்த பாஜக கூட்டணி வைப்பது சரியாக இருக்குமா?
சரி, நம்ம நிறைவு ரொம்ப சுருக்கமாக.
NDAக்கு அது பலமாக மாறலாம். ஆனால் விஜயோட பொலிட்டிக்கல் கேரியர் என்ன ஆகும்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, அது ஒரு பெரிய கேள்வி.
சரி, இந்த பீகார் முடிவு இங்கே எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கா அடுத்த வருஷம்?
அது இல்லைங்க, அது எதிரொலிக்க வாய்ப்பு தான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க அந்த தளம் களம் என்பது வேறு, இந்த களம் என்பது வேறு. இங்க வந்து இன்னும் சொல்ல போனால் விஜயெல்லாம் தனிச்சு நின்றாருன்னா திமுக ஒரு அபாரமான வெற்றி பெறுவாங்க.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.